என் பாரதி தன் முண்டாசுக்குள் கட்டி வைத்த பைந்தமிழ் தீந்தமிழ் என்னும் தேர்ந்தமிழால் இந்த சபையை வணங்கி மகிழ்கின்றேன். சாதம் வடித்ததும் சலங்கை ஒலிக்க பாதம் பதித்ததும் போதுமடி என் பாரத பெண்கால் புது புது சுவையாய் சமைத்தது போதும் புத்துலகு சமைக்க புறப்பட்டு வா என எழுச்சி குரல் கொடுக்க வந்திருக்கிறார் எங்களுடைய மகளிர் அணியினுடைய தலைவியாக இருக்கிற எங்கள் அக்கா விஜிலா சத்யானந்தா அவர்களை வருக வருக என வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி கொள்ளுகின்றேன். தலைவன் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று என் தாலை தலைவன் கலைஞர் சொல்லியிருக்கிறார். தாளாளரும் தலைவனும் ஒன்றாக இருப்பதை போல எங்களுடைய அண்ணன் சாலமோன் டேவிட் அவர்கள் மாவட்ட கவுன்சிலர் வந்திருக்கிறார்கள். இந்த அவையிலே ஆசிரியர்கள் தான், எல்லாருமே ஆசிரியர்கள் தான் நிறைந்திருக்கிறார்கள். தாளாளர் என்ன ஏசார் அவரா? பள்ளியவே ஆளுகின்றவர் அல்லவா? இவரும் ஆசிரியர்களுக்கெல்லாம் ஆசிரியராக இருக்கின்றார், தலைவராக இருக்கிறார். அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். இங்கே முன்னிலை வைப்பவர் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தினுடைய மாநில மகளிர் அணியுடைய துணை செயலாளர், தருவை உயர் தருவை அரசு தொடக்கப்பள்ளியினுடைய தலை உடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் என் அன்பு சகோதரி ரோஸ் இந்திரா செலின் அவர்கள் வந்திருக்கிறார்கள். வரவேற்புரை என்றால் பேர்ஸ் நிறுவனத்திலே வரவேற்புரை அழைக்க வேண்டும் என்றால் அது சரவணகுமாரியை போல் யாரும் அழைக்க முடியாது என்பதனால் தொடர்ச்சியாகவே வரவேற்புரை வழங்கி வருகின்றார். அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். எந்த படத்தை திறக்க வேண்டும் என்றாலும் அதற்கு தகுதியான நபர்கள் வேண்டும் என்பதற்காக இந்த பறவை காத்து கொண்டிருக்கும். அப்படி நாமெல்லாம் நல்ல மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிற பொழுது நல்ல முனைவர்களை உருவாக்குகின்ற நம்முடைய பேராசிரியர் மகாலட்சுமி மகளிர் கல்லூரியுடைய பேராசிரியர் கு நீதா அவர்கள் வ உ சிதம்பரனாரனுடைய புகைப்படத்தை திறந்து வைத்து வாழ்த்து வழங்கியிருக்கிறார்கள். அவருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்ததாக எங்களுடைய ஆசிரியர்களுடைய தெய்வமாக வணங்கப்படுகின்ற டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய புகைப்படத்தை அம்பை தமிழ் இலக்கிய பேரவையினுடைய செயலர் லட்சுமணன் ஐயா அவர்கள் திருக்கரத்தால் திறந்து வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். இங்கே வெற்றி பெற்ற மாணவ செல்வங்களுக்கெல்லாம் பாராட்டு சான்றிதழை வழங்கி, கலைதான் கல்வியுடன் சேர்ந்தது கலை, கலையுடன் சேர்ந்தது கல்வி, இரண்டையும் பிரிக்க முடியாது என்பதை போல அந்த கலைகளில் இயக்குநராக இருக்கின்ற கலை பண்பாட்டுத்துறையினுடைய உதவி இயக்குனர் கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களையும் இந்த அவையிலே வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இங்கே வாழ்த்துறை வழங்க பெரும் படைகள் வந்திருக்கின்றன.
அதாவது இதுவரை அவர் நாட்டுப்புற பாடல்களை தான் பாடிக்கொண்டிருந்தார். இன்னைக்கு இருந்து சொல்லிட்டார், நான் வாத்தியார் ஆயிட்டேன் சார். நீங்க மட்டுமா வாத்தியார், நானும் வாத்தியார் தான். கலைகளை சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு ஆசிரியராக நம்முடைய அத்திப்பட்டி, அஜித் படத்துல காணாம போச்சு பத்தியெல்லாம் அத்திப்பட்டி, அதை போல இருக்கிற ஒரு சிறிய கிராமம் தான் கழுகுமலை அருகே இருக்கிறது அத்திப்பட்டி. அந்த அத்திப்பட்டியிலும் ஒரு அதிர்வேட்டு இருக்கிறது என்றால் எங்களுடைய நாட்டுப்புற கலைஞர் மாரியப்பன் ஐயா அவர்கள் தான். இப்படி கிரிக்கெட் மூர்த்தி ஐயா அவர்கள் சமூக ஆர்வலராக இருக்கிறார், அவர் வாழ்த்துரை வழங்குகிறார். அங்கன்வாடினா நீங்க ஆசிரியர்கள் என்ன யாருன்னு சொல்றீங்க? நீங்கள் உயர்நிலை மேல்நிலை பள்ளி மட்டுமல்ல, அனைத்து குழந்தைகளும் அச்சாரத்தை போட சொல்லுகிறதென்றால் அங்கே அங்கன்வாடியில் ஆரம்பிக்கிறது கல்வி என்பதனால் அங்கன்வாடியினுடைய மாவட்ட பெண்கள் பாதுகாப்பு இல்ல அங்கன்வாடி அமைப்பாளர் கவிதா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். எல்லா அவையிலையும் கவிதா அவர்கள் இருப்பார்கள். ஏனென்றால் இது ஆசிரியர் என்பது ஆரம்பம் முதல் உச்சி வரை இருக்கின்ற அனைவரையும் மெச்சிக்கின்ற ஒரு அமைப்பாகவே இருக்கிறது. வாழ்த்துக்கள். இயற்கை ஆர்வலர் ஐயா ஜெயராஜ் அவர் வந்திருக்கிறார்கள். இந்த உலகம் இயற்கையை நேசிக்க வேண்டும். நாமெல்லாம் இயற்கையோடு போராடி கொண்டிருக்கிறோம். இயற்கையோடு வாழுங்கள் என சொல்ல வந்தார் ஜெபராஜ் ஐயா அவர்கள். அடுத்ததாக மின்சாரம் கொஞ்ச நேரத்தை தடைப்பட்ட உடனே எங்க தலைவரே அப்படியே மிரண்டுட்டார். எப்படி பேசுங்க, எப்படி பேசுறது? மின்சாரம் சம்சாரம் இல்லாட்ட கூட வாழ்ந்துருவாங்க, மின்சாரம் இல்லாமல் வாழ முடியாது என்பதற்கு இப்பொழுது உதாரணம் வந்துச்சு ஐயா. அதுபோல அந்த மின்சாரத்துறையிலே இளநிலை பொறியாளராக பணி நிறைவு பெற்றிருக்கிறார் ஞானசேகரன் ஐயா அவர்கள். அவர்களும் வருகை தந்து வாழ்த்திருக்கிறார். அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். மேலாள் தலைமை ஆசிரியர் இந்து நடு இந்து மேல்நிலைப்பள்ளி ஆழ்வார் திருநகரிலிருந்து வந்திருக்கிறார் ராமசாமி என்ற டாக்டர் ரமேஷ் ஐயா அவர்கள். செந்தில் பாண்டியன் என்கிற பட்டதாரி ஆசிரியர் புனித சேவியர் மேல்நிலைப்பள்ளி பாளையங்கோட்டையிலிருந்து வருகை தந்திருக்கிறார். அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். இவர்கள் எல்லாரும் வாழ்த்தி இருக்கிறார்கள், நீங்கள் எல்லோரும் கேட்டிருக்கிறீர்கள். இனி இவர்களெல்லாம் வாழ்த்தி விட்டார்கள். யாரை வாழ்த்துகிறார்கள் என்று சொன்னால் இரண்டு பேருடைய விழா நடக்கிறது இங்கே. வ உ சிதம்பரனாருடைய விழா. மிகச்சிறந்த ஒரு போராளி, சுதந்திரத்தை பெற்றுத் தருவதற்காக தன் உயிரையே துளைத்தார் என்று சொல்லலாம். செக்கிழுத்த செம்மல், கப்பலோட்டிய தமிழன் என்று அழைக்கப்பட்டாரே வ உ சிதம்பரனார். அவர் அந்த அவர் சிறைகளில் அடைக்கப்படுகிறார். கோவை சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட பொழுது எவ்வளவு பேரும் சேர்ந்து பார்த்திருப்பாங்க தெரியுமா? எத்தனை கூட்டம் போய் அவரை பார்த்திருக்கும் தெரியுமா? ஒரே ஒருவர் போனார், அவருடைய கணக்க பிள்ளை. அவரை பார்த்த உடனே யாரும் வரவில்லையா என்று சொன்னபோது, நான் மட்டும் வந்திருக்கிறேன் என்று சொன்னபோது வ உ சொன்னார், அவர்கள் அப்படித்தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா போகலாம் என்று கணக்க பிள்ளையின் தோளில் கைபோட்டு எட்டு வைக்கின்ற பொழுது தொலைவிலே ஒருவர் வருகிறார்.
பிள்ளைவாள் என்னை தெரியவில்லையா என்று கேட்கின்றார். அந்த குரல் எங்கிருந்து வருகிறது என்று திரும்பி பார்க்கிறார்கள். அங்கே சுப்பிரமணிய சிவா இருக்கிறார். நான் தான் சிவா என்கிறார். சிவா என்ற உடனே வ உ சிதம்பரனார் அப்படியே அவர் கழுத்தை அவரை அணைக்கப் போகிறார். என்னை தொடாதீர்கள், என்னை தொடாதீர்கள், எனக்கு குஷ்டரோகம் இருக்கிறது, உங்களை தொட்டிக்கொள்ளும் என்றார். சிவா, அந்த குஷ்டரோகம் என்னை தொடுவதாக இருந்தால், என்னை கொல்வதாக கூட இருந்தால் கூட உன்னை விட்டு விட்டு நான் தொடமாட்டேன் என்று கட்டி அணைத்துக் கொண்டவர் தான் வ உ சிதம்பரனார் என்பதை இங்கு பதிவு செய்கிறேன். இன்னைக்கு விழா எடுக்கிறார்கள். இதுக்கெல்லாம் ஏன் சொல்றேன்னா, பாரதியினுடைய இறப்பில் கூட அவர் மேலிருந்த ஈக்களின் எண்ணிக்கையை விட வந்த கூட்டத்தினர் எண்ணிக்கை குறைவு என்று பதிவு செய்கிறார்கள். ரொம்ப அதிகமாக இருக்கிறது. இந்த ஆசிரியரிடத்தில் ஏன் சொல்கிறேன் தெரியுமா? நம்முடைய பெற்றோர்கள் அதிகம் இறந்த பின்பு அவர் எதெல்லாம் விரும்பினாரோ அதெல்லாம் படைச்சு படைச்சு விழா எடுத்து ஊருக்கே சோறு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். உயிரோடு இருக்க வரைக்கும் ஒருவேளை சோறு போடாம விரட்டி விட்டோம். இதுதான் இந்த சுதந்திர போராட்ட வீரர்களுடைய தியாகம் சொல்கிறது. சுதந்திரத்துக்கு பாடுபட்டவனை நீ காப்பாற்றவில்லை, இப்பொழுது விழா எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அதுபோல உங்கள் பெற்றோர்களையாவது நீ காப்பாத்துங்கள். உங்கள் பெற்றோர்கள் உன்னை நம்பி இருக்கிறவர்களுக்கெல்லாம் உணவு கொடுங்கள், காப்பாத்துங்கள், உயிரோடு இருக்கும் வரை கொண்டாடி மகிழுங்கள் என்பதைத்தான் இவருடைய வரலாறு சொல்லுகிறது. டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஆசிரியர்களெல்லாம் கொண்டாடுகிறவர்கள். தொடக்கப்பள்ளி ஆரம்பித்தவர், அவர் நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, கல்லூரி பேராசிரியராக இருந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து இன்னைக்கு ஜனாதிபதியாக, இந்திய தேசத்தினுடைய ஜனாதிபதியாக முதல் குடிமகனாக இருக்கிறார் என்றால் அது ஒரு ஆசிரியரால் முடியும், மாற்ற முடியும் என்கிறார்கள். ஏனென்றால் ஒரு நாட்டினுடைய வகுப்பறைகள் நான்கு சுவர்களுக்குள் தான் தீர்மானிக்கப்படுகிறது என்று கோத்தாரி கல்வியே சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஒரு கல்வியான புனிதத்தை சொல்லித் தருகின்ற ஆசிரியர் இருக்கிறீர்கள். உங்களுக்கெல்லாம் விருது கொடுத்து இந்த பறவை ஒவ்வொரு வருஷமும் பெருமைப்படுத்துகிறது. அப்படி கொடுத்த விருதுகளிலே இங்கே விருது பெற்றவர்கள் ஐந்து பேர் தமிழக அரசினுடைய டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதை பெற்றிருக்கிறீர்கள். அவர்களில் ஒருவர் தான் மு சித்திரா என்கிற நம்முடைய ஆழ்வார் திருநகரி ஒன்றியம், தூத்துக்குடி மாவட்டம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆதிநாதபுரத்தினுடைய தலைமை ஆசிரியர் அங்கே நிற்கிறார் பாருங்கள். பறவை கொடுத்த இந்த பேட்ஸினுடைய விருதுகளை பெற்றவர் இன்று தமிழக அரசினுடைய விருதுகளிலே நம்முடைய இளைய தளபதியாக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கையால் அந்த விருதை பெற்றிருக்கிறார். வாழ்த்துக்கள் அம்மா, வாழ்த்துக்கள். இப்ப ஊரே அவரை கொண்டாடி மகிழ் கொண்டிருக்கிறது. ஊரெங்கும் பிளெக்ஸ் வைத்து விழா நடத்துகிறார்கள். வாழ்த்துக்கள். அடுத்ததாக நம்முடவே இருக்கின்ற நாங்குநேரி ஒன்றியம் வாகைக்குள பள்ளியினுடைய ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் லிசி அவர்கள். நீங்க பேரை சொன்னாலே கொஞ்சம் புதுமையாக இருக்கும். அவர் கற்பித்தலும் புதுமையாக இருக்கும், அவர் பள்ளியும் புதுமையாக இருக்கும், மாணவர்களும் புதுமையாக இருப்பார்கள். அதனால்தான் அவர் நல்ல ஆசிரியர் விருதை, டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதை பெற்றிருக்கிறார்கள். லிசி அவர்கள், அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். மிகச்சிறந்த ஒரு ஆசிரியர்.
கித்தேரி அம்மாள் ராதாபுரத்தின் கடற்கரையின் உபரி உபரி ஊர்ல இருந்து வந்து சேர்ந்திருக்கிறார்கள். கித்தேரி அம்மாள் என்கிற ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி குஞ்சன்விளை பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், மிகச்சிறந்த ஆசிரியர். கலை திருவிழாவில் அனைத்து போட்டிகளையும் அவர்கள் பிள்ளைகளால் வெற்றி பெற வைக்கிறார். என்என்எம்எஸ் தேர்வுகளில் தொடர்ச்சி வெற்றி பெற வைக்கின்றார். பல்வேறு போட்டிகளில் சாதனை மாணவர்களை உருவாக்குகிறார். அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். அடுத்ததாக Rani, உண்மையிலே ராணின்னா மகாராணி மாதிரி அவங்க எனக்கு ஒரு போட்டோ அனுப்பியிருக்காங்க. அவங்க ஊர்ல பெரிய பிளக்ஸ் வச்சிருக்கிறாங்க. அதுல மகாராணி மாதிரி சிம்மாசனத்தில் உட்கார வச்சு நல்லாசிரியர் விருது பெற்ற எங்கள் Rani ஆசிரியர் என்று வைத்திருக்கிறார்கள். காரணம், அப்படி சென்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆசிரியர். குமரகுருபர சுவாமிகள் தொடக்கப்பள்ளி சிறுவைகுண்டத்திலிருந்து அவர் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். மிகச்சிறந்த ஒரு ஆசிரியர். இன்று ஒரு ஆசிரியர் வர முடியவில்லை. எங்க எங்கள் ஒன்றியத்தில் என் பக்கத்து பள்ளியில் பணி செய்கின்ற ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி குறிஞ்சாக்குளம் பள்ளியில் பணிபுரிகின்ற தலைமை ஆசிரியர் பரமேஸ்வரி அவர்கள், அவர்கள் இப்பொழுது விழா நடத்தினார்கள். ஊரே திரண்டு வந்து ஏரியா அனைத்தும் திரண்டு வந்தது. திக்குமுக்காடி போனார் இந்த விருது கொண்டாடுகிறது என்று. இப்படி ஏன் சொல்கிறேன் என்றால், பறவை தானே தந்துச்சு, பேர்ட்ஸ் தானே தந்துச்சு என்று சிலர் ஏளனமாக சொல்லிவிடாதீர்கள். இங்கே தருகின்ற விருதுதான் அங்கே தமிழக அரசினுடைய விருதாக வெற்றி பெறுகிறது என்பதற்கு அச்சாரமாக இருக்கிறது. விருது பெற்ற தமிழக அரசினுடைய மிகச்சிறந்த ஒரு விருதுங்க. ஒரு ஆசிரியருடைய கனவு தன் வாழ்நாட்களில் தன் பணிக்காலத்தில் ஒரு இந்த ஒத்த விருதை நாம் பெற்றுவிட மாட்டோமா என ஏங்கிக் கொண்டிருக்கிற விருதை என்னுடைய தானை தலைவருடைய ஆட்சியில, தளபதியாரின் ஆட்சியில, பொற்கால ஆட்சியில பெற்றிருக்கிறீர்கள். உங்களை என் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் சார்பாக வாழ்த்தி மகிழ்வதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன்மா. உங்களுடைய பணி தொடரட்டும். ஏன் உங்களை கொண்டாந்து பாராட்டுறேன்னா உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அந்த ஆசிரியரை விட நானும் சிறந்த ஆசிரியராக மாறுவேன் என்ற உத்வேகம் இருக்க வேண்டும். அடுத்ததாக இந்த பறவை இன்று பரிசு வழங்க காத்திருக்கிறது. வ உ சிதம்பரனார் அவருடைய வி-, சாதனை விருதை வழங்க இருக்-, பெற இருக்கிறார் டாக்டர் ஆ முத்துகிருஷ்ணன் அவர்கள். மாவட்ட நூலகர் பணி நிறைவு பெற்றால் கூட அந்த மா இவர் எங்க இவர் இல்லாத புகைப்படமே இல்லைங்க, இவர் வராத செய்திகளே இல்லைங்க. முத்துகிருஷ்ணன் சார் எல்லா தமிழ் இலக்கிய நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டிருக்கிறார். நல் நூலகர். ஆமா, அவர் வெறும் நூலகர் அல்ல, அவர் நல் நூலகர். முத்து, நீங்க மு-, நூலகர் சொன்ன உடனே முத்துகிருஷ்ணன் சார் பேர் தான் ஞாபகத்துக்கு வரும். அவருக்குத்தான் அந்த வ உ சிதம்பரம் விருது கிடைக்கிறது. வாழ்த்துக்கள். அடுத்ததாக என் ஆசிரியர் சகாக்களை சொல்ல விரும்புகிறேன். நல்லாசிரியர் விருது இந்த பறவை தமிழக அரசால் இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் நாலு பேருக்கு தான் தர முடியும். ஆனால் இங்கு எத்தனையோ நல்லாசிரியர், ஒவ்வொரு ஒன்றியத்திலேயும் நானூறு ஆசிரியர் இருக்கிறார்கள். எப்படி தர முடியும்? அதுலேயும் இந்த பறவை தேடி பிடிச்சு கண்டுபிடிச்சு கொடுக்குது பாருங்க.
பாப்பாக்குடி ஒன்றியம் கிராமங்கலத்தினுடைய ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் தனலட்சுமி அவர்கள். பாப்பாக்குடி எங்கேயோ ஒரு இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துல கிராமங்கலத்துல பணி செய்கின்ற ஒரு ஆசிரியர் அற்புதமான கற்பித்தலால் புதுமை படைக்கிறார். அவருக்கு நல்லாசிரியர் விருது கிடைக்கிறது. வாழ்த்துக்கள் அம்மா. எப்படி இந்த லிசியை உருவாக்கியது? ஒரு ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னும் ஒரு ஆண்களின் வெற்றிக்கு பின்னே ஒரு பெண் இருப்பாள் என்றால் பெண்களின் வெற்றிக்கு பின்னே ஒரு ஆண் இருப்பான். அது நிதர்சனமான உண்மை. லிசி தலைமை ஆசிரியருடைய நல்லாசிரியர் விருது வெற்றிக்கு பின்னே அவருடைய கணவராக இருக்கிற ஞானத்துறை அவர்கள் இருக்கிறார். அவர் இன்றைய இந்த பறவை வழங்குகின்ற ஒரு நல்லாசிரியர் விருதை பெற இருக்கின்றார். ஸ்ரீ கோவிந்த பேரி இந்து தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர், என்னுடைய ஆசிரியர் மன்றத்தினுடைய மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஞானத்துறை. துறை என்றாலே எங்க ஊர்ல எல்லாம் துறை துறைச்சின்னு தாங்க எல்லாரையும் வாழ்த்துவோம். ஆம்பளை பையனா இருந்துட்டா வடா ராசா துறம்போம், பொம்பளை பிள்ளையா இருந்தா துறைச்சின்னு வாழ்த்துவோம். எங்களுக்கு ஞானதுரையே எங்களுக்கு கிடைச்சிருக்கிறார். வாழ்த்துக்கள் ஐயா. அடுத்ததாக மேல் விக்கிரமசிங்கபுரம் மேல்நிலைப்பள்ளி உடைய டாக்டரேட் பட்டம் வாங்கிய பா கந்தன் ஐயா இருக்கிறார்கள். பி எல் டபிள்யூ அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களும் இந்த விருதை பெறுகிறார்கள். இப்படி ஒவ்வொருவரையும் தேடி பிடிச்சு விக்கிரமசிங்கபுரத்துல போய் பிடிச்சிருக்காரு பாருங்க. அந்த பறவை, பறவைக்கு இரண்டு இறக்கை இருக்கிறது, எங்கும் பறக்கும் என்பதற்கு உதாரணமாக இருக்கிறார்கள். தன்னாட்சி, அதாவது நம்முடைய சேவியர் கல்லூரி என்பது ஒரு தன்னாட்சி கல்லூரி அல்லவா? அந்த கல்வியல் கல்லூரியில உதவி பேராசிரியராக தமிழ் துறையிலே பணிபுரிகின்றார் டாக்டர் யு சுப்பிரமணியன் ஐயா அவர்கள். உண்மையிலே சேவியர்னு சொன்ன உடனே அடி மெய்சில் இருக்கும். நமக்கெல்லாம் அங்கே போறதுக்கு கூட வாய்ப்பு இல்லையே, அதுல போய் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே, ஆனால் அதுல பணி செய்ய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அவருக்கு. ரொம்ப வாழ்த்துக்கள் ஐயா. அடுத்ததாக இங்கே பாளையங்கோட்டை அரசு சட்டக்கல்லூரியினுடைய பேராசிரியர் எஸ் முத்துக்குமார் வந்திருக்கிறார். நீங்கள் அரசு பள்ளி தொடக்கப்பள்ளி எல்லாம் இல்லை, சட்டம் தானே முக்கியம். இன்றைக்கு சட்டம் தான் எல்லாத்தையும் சரி செய்கிறது என்றால் அந்த சட்டக்கல்லூரியில் இருக்கின்ற ஒரு பேராசிரியரையும் இந்த பறவை தேடி பிடிச்சிருக்கிறது. வாழ்த்துக்கள் சார் முத்துக்குமார் சார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். திருநெல்வேலியினுடைய சட்டக்கல்லூரியுடைய பேராசிரியராக இருக்கிறேன், வாழ்த்துக்கள். சேர்மாதேவி அரசு மகளிர் உயர்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் மரகத வள்ளி அவர்கள். உண்மையிலே நான் பெரிய கதையெல்லாம் படிச்சிருக்கிறேன். மரகத வள்ளி கதைங்கிறது ஒரு மர்ம கதைகள் போல இருக்கு போல. ஓ, மரகத வள்ளி அவர்கள் எங்களுடைய அக்கா விஜிலா சத்யானந்தம் ஐயா அக்காவுடைய வகுப்பு தோழியாக இருந்திருக்கிறார். அவர்களுக்கு ஒரு பரத்த கைத்தட்டலை சொல்லுங்கள். அவரிடத்திலே நான் விருது பெறுகிறேன். நாங்கள் இருவரும் ஒரு வகுப்பு தோழிகளாக ஒரு காலத்திலே படித்தோம் என்று பழைய நினைவுகளை நினைவு கூறுகின்றார். மரகத வள்ளி அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
அடுத்ததாக நாங்குநேரி தாலுகா மேல முனைச்சி அங்கன்வாடி ஆசிரியை அந்தோணி அம்மாள் கவிதா அவருடைய அவர்களுடைய வழிகாட்டலில் வருகின்றார்கள். அங்கே அந்தோணி அம்மாள் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு அங்கன்வாடி ஆசிரியர், அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்ததாக மதுரை, மதுரையிலிருந்து வேளாண்மை கல்லூரி ஆராய்ச்சி கல்லூரி இருக்கிறதுங்க. அங்கே உளவியல் துறையில உதவி பேராசிரியராக பணிபுரிகிறார் டாக்டர் தா சம்பத்குமார் அவர்கள். மதுரையிலிருந்து அங்கே வேளாண்மை கல்லூரியுடைய உதவி பேராசிரியராக இருக்கிற டாக்டர் சம்பத்குமார் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு மாணவர்களை, விவசாயத்தை நம்மெல்லாம் மறந்துட்டோம், அந்த விவசாயத்தை மாணவர்களுக்கே கற்றுத்தந்து விவசாயம், இது இந்தியா ஒரு விவசாய நாடு என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். சம்பத் சார் அவர்களுக்கு பறவை நல்லாசிரியர் விருது வழங்குகிறது. வாழ்த்துக்கள். அடுத்ததாக வீரவநல்லூர் புனித ஜான்ஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியினுடைய ஆசிரியர் ரா மீரா அவர்கள் வந்திருக்கிறார்கள். எம்எஸ்சி எம்எட் அவர்கள். வாழ்த்துக்கள் அம்மா, வாழ்த்துக்கள். உங்களுடைய பணி இன்னும் சிறக்க வேண்டும். உங்களுடைய சிறந்த பணியை பாராட்டி நல்லாசிரியர் விருது வழங்குகிறது. வாழ்த்துக்கள். அடுத்ததாக புனித சவேரியார் பள்ளி பாளையங்கோட்டையினுடைய அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் மரிய ஆல்பர்ட் டெனிசன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. உண்மையிலே தமிழ் துறையும் அறிவியல் துறையும் அங்கே ரொம்ப சிறப்பாக இருக்கும். பல வரலாற்று சாதனைகளை படைக்கிறீங்க ஆல்பர்ட். நீங்க உண்மையிலே மிகச்சிறந்த ஒரு அஹ், அறிஞருடைய பேரை சுமந்திருக்கிற ஒரு அறிவியல் பட்டதாரிக்கு இந்த பறவை விருது வழங்குவதிலே பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். அடுத்ததாக என்னுடைய அன்பு சகோதரர், நான் படித்த டைட்டிலே எனக்கு பின்னால் படித்தவர், முடிவைத்தனந்தல் என்கிற ஊர்ல அனைவரும் அங்கே ஒன்று இராணுவத்தில் இருப்பான், இல்லைன்னா மிலிட்டரியில் இருப்பான். ஏன்னா அங்கே வேலை பார்க்கிற ஆசிரியர் சரவணகுமாருடைய மாணவர்கள் அதிகம் பேர் இராணுவத்திலையும் மிலிட்டரிலையும் பணி செய்கிறார் என்றால் ஒரு பள்ளியில ஒருவர் இல்ல, வீடு வீட்டுக்கு அங்கே அப்படித்தான் பாதுகாப்பை, இந்த நாட்டினுடைய பாதுகாப்பை முடிவைத்தனத்திலே முடிவு செய்கிறது போல அந்த பள்ளியினுடைய அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய இடைநிலை ஆசிரியர் அன்பு சகோதரர் க சரவண குமார் அவர்கள் இருக்கிறார்கள். மிகச்சிறந்த பேச்சாளர், எல்லா நிகழ்வுகளையும் பங்கு பெறுகின்ற அருமை தம்பிக்கு வாழ்த்துக்கள். நல்லாசிரியர் விருது கிடைக்கிறது, வாழ்த்துக்கள். அடுத்ததாக பாளையங்கோட்டை சவேரியார் கல்லூரியினுடைய உடற்கல்வி இயக்குனர் டாக்டர் ஆர் சதீஷ் பிராங்க்லின் அவர்கள் வந்திருக்கிறார்கள். வாழ்த்துக்கள். நீங்க என்ன சார், தமிழும் அறிவியலும் மட்டுமா கடப்படுத்தும்? உடலை வளை, உடல் சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்றாரே திருமூலர். நான் தான் உடலை வலுப்படுத்திக் கொண்டிருக்கிறேன், நல்ல மனதை வருட வைக்கிறேன் என்று சொல்லுகின்றார் நம்முடைய பிசிக்கல் டைரக்டர் அவர்கள். அஹ், சதீஷ் பிராங்க்லின் அவர்களுக்கு சிறந்த ஆசிரியர் விருது வழங்குகிறது. வாழ்த்துக்கள். அடுத்ததாக தலைமை ஆசிரியர் அரசு பழங்குடி உண்டி உண்டி உறைவிட உயர்நிலைப்பள்ளி மேலணை பாபநாசம். நம்முடைய மலைகள், நம்முடைய தாமிரபரணியுடைய உற்பத்தி ஆகின்ற இடத்திலே சிவாலயங்கள் இருக்கின்றன. நவ கைலாயம் இருக்கிறது. அதில் முதல் கைலாயமாக பாபநாசம் தான். பாபநாசம் என்பது பாவம் தீர்க்கிற தலம். அங்கே இவரிடத்திலே படிக்கிற குழந்தைகளுக்கு பாவமே இருக்காதுங்க. விமோசனம் தருகின்ற ஒரு ஆசிரியர், மிகச்சிறந்த ஒரு ஆசிரியராக இருக்கிறார்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பிரபாவதி, உண்மை அது ஒரு நதி மாதிரி தான். பேர்ல கூட பிரபாவதினு பேரையும் வச்சிருக்கிறீங்க. பட்டதாரி, அதுவும் ஆங்கில ஆசிரியருக்கு வாழ்த்துக்களம்மா. நீங்கள் தான் பொறுப்பு தலைமை ஆசிரியராக இருக்கிறீர்கள், வாழ்த்துக்கள். அடுத்ததாக குடும்ப நல நீதிமன்ற ஆலோசகர் திருநெல்வேலியிலிருந்து வந்திருக்கிறார் வழக்கறிஞர் எம் முத்து தானுமதி அவர்கள். எங்க நீங்க பேராசிரியர் மட்டும் கூப்பிட முடியுமா? நாங்கள் பேராசிரியர்கள் இல்ல, நாங்கள் வழக்கறிஞர்கள். பல வழக்குகளை நாங்கள் முடித்திருக்கிறோம். அதுவும் குடும்ப நலங்களை. இன்னைக்கு எல்லா குடும்பங்களும் நீதிமன்றத்தில் தான் நிற்குது. உங்களை மாதிரிப்பட்ட ஒரு நல்லவர்கள் நல்ல தீர்ப்புகளை செய்து பிரிக்காமல் குடும்பங்களை சேர்த்து வைப்பீர்கள் என்பதற்காக உங்களுக்கு நல்ல ஆசிரியர் வழங்குகிறது முத்து தானுமதி அம்மா, வாழ்த்துக்கள். அடுத்ததாக என்ன எல்லாமே நல்ல ஆசிரியர் சொல்லக்கூடாதுல்ல, கொஞ்சம் பேரை மாத்துங்கன்னு சொன்னோடனே பெஸ்ட் டீச்சர் அவார்டு அப்படின்னு சொன்னாங்க. அது எங்களுடைய தொடக்க பள்ளியில வாங்குற ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். மார்க்ரெட் கிர்சியால் அப்படிங்கிற இடைநிலை ஆசிரியர் டிடிடிஏ தொடக்கப்பள்ளி மானூர்லேருந்து வருகிறாங்க. எங்களுடைய ரோஸ் இந்திரா செல்லினுடைய சகோதரியா இருக்கலாம் என்று நினைக்கிறேன். ஆனால் மிகச்சிறந்த ஆசிரியர். மானூரினுடைய மையத்தில் இருக்கிறீங்க, ஒன்றியத்தில் இருக்கிறீங்க. எங்க டிடிடிஏ பள்ளியினுடைய பாதுகாப்பு தலைவியே வந்து நிற்கிறாங்க. அவர்கள் கையால் பெறுகிறீர்கள். வாழ்த்துக்கள் அம்மா, வாழ்த்துக்கள். அடுத்ததாக தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளத்தில் இருக்கிற கீழே வைப்பார் புனித லூயிஸ் துவக்கப்பள்ளியினுடைய இடைநிலை ஆசிரியர் டை சைலா அவர்கள் வந்திருக்கிறார்கள். முன்பிலே ரொம்ப ஸ்டைலா.